டாக்டர், இப்போ பார்த்தீங்கன்னா செக்ஸுக்கு முன்னாடி ஒரு ஜூஸ் எடுத்தால் நல்லதுன்னு நீங்கள் இல்லை டாக்டர், அது என்ன ஜூஸு, எத்தனை வாட்டி டாக்டர் எடுக்கலாம், எடுக்கனால என்ன பெனிஃபிட்ஸ்?
இப்போ என்ன ஜூஸ் நீங்கள் வந்து எடுக்கலாம் இன்டர் கோர்ஸ்க்கு முன்னாடி, எது உங்களுக்கு நல்லா வந்து எனர்ஜி வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எது நைட்ரஸ் ஆக்சைடு வந்து ரிச் ஃபுட்டோ அதை வந்து எடுத்துக்கன்னு சொல்லி மருத்துவர்கள் வந்து சொல்கிறாங்க. நம்மளும் வந்து அனுபவத்தில் வந்து பார்த்துருக்கோம். இதுக்கு வந்து நீங்கள் பீட்ரூட் எடுத்துக்கலாம், மாதுளை எடுத்துக்கலாம், வாட்டர் மெலன் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது மூணுமே வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு ஜூஸாக எடுத்துக்கலாம். ஒரு அரை மாதுளை எடுத்துங்க, ஒரு சின்ன சைஸ் பீட்ரூட் எடுத்துங்க, ஒரு பெரிய சைஸ் வந்து வாட்டர் மெலன் எடுத்துங்க. இது மூணுமே வந்து ஸ்லைஸ் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அடித்து, இதில் குறிப்பாக வந்து நீங்கள் சக்கரை, நாட்டு சக்கரை எதையும் வந்து சேர்க்காதீங்க. ஏன்னா ஃப்ரூட்ஸ்லேயே வந்து இயற்கையான ஒரு சுகர் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் இன்டர் கோர்ஸ்க்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி வந்து எடுத்துக்கலாம். இல்லை இன்றைக்கி வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னும் காலையிலேருந்து இந்த ஜூஸ் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆண் உறுப்பில் வந்து நல்ல பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும்போது உங்களுக்கு தேவையான எழுச்சி வந்து கிடைக்கும். உங்களுக்கு சீக்கிரம் டயர்டும் வந்து ஆகாது. இதில் தேவைப்பட்டால் ஒரு சிறிய துண்டு இஞ்சி சீவி வந்து அதில் போடுங்க.
டெய்லி எடுக்கலாமா டாக்டர்?
டெய்லி எடுக்கலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த ஜூஸ் வந்து டெய்லி வந்து எடுக்கலாம். டெய்லி வந்து நல்ல சர்க்குலேஷன் வந்து இருக்கும். இயற்கையாக வந்து உங்களுக்கு நல்ல ஆண்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை வந்து இருக்கும். உங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நாள் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம், ஒரு நாள் மாதுளை ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம், ஒரு நாள் வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஜூஸாக எடுக்கிறத விட தினமும் உங்கள் டேபிளில் வந்து ஒரு ஃப்ரூட் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தேவையான நியூட்ரியன்ஸ் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு அப்போ நீங்கள் மென்று வந்து சாப்பிட்லாம். அதே மாதிரி சித்தர் பாட்டில் வந்து கொத்தமல்லி வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு போகத்துக்கு உண்டான எழுச்சி வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் அதிகமான நைட்ரஸ் ஆக்சைடு இருக்குது. ஸோ கொத்தமல்லி ஜூஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எப்படி இருக்குன்னா ஒரு கப்பு கொத்தமல்லி எடுத்து நீங்கள் வந்து பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களை உடம்புல இருக்கக்கூடிய யூரிக் ஆசிடையும் வந்து இது வெளியேற்றக்கூடிய ஆற்றல் வந்து இந்த கொத்தமல்லி ஜூஸ்க்கு வந்து உண்டு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு தினமும் நீங்கள் ஒரு சைக்கிளாக வந்து ரிப்பீட் பண்ணி ஜூஸஸ் வந்து எடுக்கும்போது உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். உடல் வந்து நல்ல ஆரோக்கியமும் மேம்படும். பல்வேறு நோய்களிலிருந்தும் உங்களை காத்துக்கலாம்.